துலாம் ராசிக்காரங்கெல்லாம் வந்து நீங்க என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் குரு பயிற்சி அவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதையல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அவமானம் வெகுமானம் என்ற ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால
வணக்கம் நேர்களே, நம்ம ராஜயோகம் டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, பன்னெண்டு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தில சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார். சார், குரு பயிற்சி வருது, எல்லாருக்குமே குரு பயிற்சி வரப்போகுதுன்னா அந்த குரு பயிற்சி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது நம்மளுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் உங்க வாயால கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்குங்க சார். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வந்தது. அந்த ஆங்கில புத்தாண்டுக்கு நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் சொன்ன பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம YouTube சேனல்ல வியூஸ் வந்து அதிரடியா போச்சு, லட்சக்கணக்குக்கு மேல போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஒட்டுமொத்த பன்னெண்டு ராசிக்கும் லட்சக்கணக்கு இல்லைங்க சார், ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்குக்கு மேலதான் போச்சு. இன்னும் சொல்ல போனா கடக ராசிக்கெல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேல போச்சு. ஸோ இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, மக்கள் வந்து நீங்க சொல்றதை தான் வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா நீங்க சொன்னா இருக்கிறத கரெக்டா சொல்லிடுவீங்க. அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, மனசு கோணாம இருக்கணும்ன்றதுக்காக ஒரு மாதிரி அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. எது உண்மையோ அதை வந்து அப்படியே ஆணித்தரமா சொல்லக்கூடிய ஒரே நபர் நான் பல வருஷமா பார்த்துட்டு இருக்கிறது நீங்க மட்டும்தான் சார். இன்றைக்கு தினம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்கெல்லாம் வந்து நீங்க என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் குரு பயிற்சி அவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
பொதுவாகவே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சரியாக மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிஷத்தில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியை பொறுத்தளவுக்கு நேர்மையான எண்ணங்கள், நேர்மையான சிந்தனைகள், இந்த உலகத்தில் நல்லவராக இருக்க தெரிஞ்ச உங்களுக்கு வல்லவராக இருக்க தெரியாமல் ஒரு யதார்த்தமான வெகுளியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசி அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவானாக வந்துட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய, புதையல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அவமானம் வெகுமானம் என்ற ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே ஒரு சில விஷயங்களில் வந்து மிக மிக கவனமாக நடந்து கொள்ளக்கூடிய காலங்களாக தான் இருந்துகிட்டு இருக்குது. குரு பகவான் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால, சுப கிரகமாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடம் அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால, சுப கிரகம் மறைவு வரும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் நிறைவு அப்படிங்கிறது உடனே கிடைக்காம தடங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அம்சம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் வந்து மிக மிக கவனமாக இருக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் பொதுவாக இருந்தாலும் மெதுவாக பேசுவதை வழக்கமாக வச்சுக்கிறது இந்த வருடம் முழுவதும் நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா தொழில் ரீதியான வகையில் நட்டம் அப்படிங்கிறது அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். குரு பகவான் தனகாரகராக இருக்கிறதுனால கண்டிப்பாக தன பண செல்வங்களை லாபங்களை கொடுப்பாரு, கொடுத்து தான் ஆகணும். ஆனால் லாபங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நஷ்டம் சம்மந்தப்பட்ட நட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அந்த நட்டத்தை தாங்கக்கூடிய சக்தி, அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருந்துகிட்டு இருக்கணும். நட்டமே இல்லாத நன்மைகளை கொடுக்க மாட்டார். ஆனால் நட்டத்தை கொடுக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தனகாரகன் குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்து முதல் முதல்ல ஆரம்பத்தில் நட்டத்தை கொடுத்து அதற்கப்புறம் நல்ல திட்டங்களை தீட்டி அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பதவி பட்டங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட உண்மை குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு மிகப்பெரிய அம்சங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது. குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொதுவாகவே விரயம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து விலகி நிற்கக்கூடிய தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத வம்பு, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்ம தூர விலகி நிற்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய சந்தோஷமான சூழலையும் இந்த குரு பார்வை நிச்சயமாக கொடுக்கும். இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதாவது துலா ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக தன குடும்ப வாக்குஸ்தானம் வலிமை பெறக்கூடிய புதிய பொலிவு பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். கடனே வாங்காமல் இருக்கிறது கௌரவம். ஆனால் அந்த கடனை வாங்கி சரியான தேதியில் க செலுத்த முடியாமல் இருந்தால் கௌரவ பாதிப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி கௌரவ பாதிப்பு ஏற்படாமல் கடனை வாங்க வச்சு அந்த கடனை வந்து சரியான தேதியில் வந்து அதை திருப்பி செலுத்தக்கூடிய பாக்கியத்துக்கு உண்டான தன வரவுகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஒற்றுமை, காசு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காசு இருந்துன்னு வைங்களே குடும்பத்தில் எந்த ஒரு சண்டையும் இருக்காது, சச்சரவு இருக்காது, சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் காசுள்ள நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே சண்டை மட்டும் இல்லை, தேவையில்லாமல் குடும்ப பிரிவே ஏற்படுது, நிரந்தரமான ஒரு பிரிவு ஏற்படுதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி காசு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கணவன் மனைவி அன்புக்கு குறைவில்லாத ஒரு சூழலை இந்த குரு பார்வை நிச்சயமாக கொடுக்கும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி தன்னுடைய வாக்கு, எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வாக்கு கொடுக்காம தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை தேவையான அளவு பேசக்கூடிய பக்குவத்தை இந்த குரு பயிற்சி இந்த குரு பார்வையில் கொடுப்பார். இதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் எல்லோருமே நல்ல வாகனம் வச்சுருக்காங்க, நமக்கு மட்டும் நல்ல வாகனம் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு நல்ல வாகனமாக ஆடம்பர வாகனம், அத்தியாவசியத்துக்கு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பார்வை வந்து நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு இருக்கிறோம், சரியான தேதியில் வாடகை கொடுக்க முடியல அப்படின்னு வழக்கமான வாழ்க்கையில் குழப்பமாக இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு உதவி கிடைக்கிறது அல்லது திடீர் உபரி வருமானம் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்தேறக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். என்னைக்கோ வாங்கி போட்ட பூர்வீக சொத்துல, என்னைக்குமே முடிவாகாத பூர்வீக சொத்துல, எல்லா நாளுமே சங்கடம் சச்சரவு ச சண்டை இருக்கக்கூடிய அந்த பூர்வீக சொத்துல ஒரு சமாதானம் வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய சன்மானம் கிடைக்கக்கூடிய அந்த சன்மானம் போன்ற தொகையை வந்து சந்தோஷமான வகையில் நேர்மையான வகையில் செலவு பண்ணக்கூடிய நல்ல நல்ல மார்க்கங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். பொதுவாகவே துலா ராசியை சேர்ந்தவங்களுக்கு குரு பயிற்சி வந்து ஓரளவு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கிறாரு. என்னதான் எட்டாம் இடத்துல இருந்துட்டு இருந்தால் கூட எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்த்த விஷயத்துல நட்டத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த விஷயத்துல நட்டத்தை கொடுத்தால் கூட எதிர்பாராத விஷயங்கள்ல பட்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆக எதிர்பார்த்த விஷயங்கள்ல ஏமாற்றத்தை கொடுப்பாரு, எதிர்பாராத விஷயங்கள்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையறதுனால எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையுமே எடுத்த உடனே நம்பாம, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நம்ம பார்க்கலாம், ஆனால் யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்ள சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமாக துலா ராசிக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறது உண்மை.
ஸோ இந்த வருஷம் குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கும், இருந்தாலும் அதுக்கப்புறமா நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா வந்து யாரையும் கொஞ்சம் நம்பிடக்கூடாது ஈஸியா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி வயிற்று வலி தனக்கு வந்தால் தான் தெரியும். இந்த உலகத்தில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு வந்து அடுத்தவங்க உதவி பண்ண முடியும். உங்களுக்கு உடல் ரீதியான ஒரு கஷ்டம் வந்துன்னு வைங்களே, அந்த தலைவலி வயிற்று வலி வந்து தாயும் வாங்க முடியாது, தகப்பனாரும் வாங்க முடியாது, நட்பும் வாங்க முடியாது, சொந்தமும் வாங்க முடியாது. ஆக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கள் தான் முன்னுக்கு வர முடியும், நீங்கள் தான் அந்த கஷ்டத்தை வந்து வெல்ல முடியுங்கிற ஒரு உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த துளாராசிக்கு பரிகாரம் வந்துட்டு இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக நம்பாமல், ஆனால் நம்புற மாதிரி நடித்து நீங்கள் திட்டங்கள், எவ்வளவு நட்டங்கள் வந்தாலும் அந்த நட்டங்களுக்கு உண்டான திட்டங்கள் உங்களுடைய மனசில் வந்து உள்ளத்தில் உதயமாகும். அந்த திட்டங்களை சரியான வகையில் செயல்படுத்தி மிகப்பெரிய பட்டம், பதவி அல்லது மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விதி.
அது என்னமோ உண்மைதான் சார். வாழ்க்கையில எது வேணாலும் பகிர்ந்துக்கலாம், ஆனா ஒருத்தருடைய கஷ்டத்தை வந்து என்ன பண்ணாலும் அது ஈடுனே கிடையாது, அவங்க தான் அனுபவிச்சு ஆகணும். ஸோ அதுக்கான மன தைரியத்தை வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கறத துலாம் ராசிக்காக சொல்லியிருக்கீங்க சார். நீங்க ஒவ்வொரு ராசிக்குமே பாத்தீங்கன்னா பொதுவான பலன் சொல்லிடுறீங்க, பரிகாரமும் சொல்லிடுறீங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா பாத்தீங்கன்னா பதினெட்டு வருஷமா, ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல, எனக்கே ரொம்ப வியப்பா இருக்கு சொல்லும் போது, பதினெட்டு வருஷமா நீங்க வந்து Singapore, Malaysia, European countries, Canada, இந்த பத்திரிகையிலலாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் ராசி பலன் எழுதுறீங்க, வார ராசி பலன் எழுதுறீங்க, எண் கணிதம் எழுதுறீங்க. இது எல்லாருக்குமே நான் நிறைய நடந்தும் இருக்கு அப்படிங்கிறத நாங்க வந்து கண்கூடாக பார்த்திருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி சொன்னது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க சார்?
அதாவது பொதுவான ராசி பலன் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக கணிக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு இந்த ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது வந்து இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரம் மாறுபடுது. இந்தியாவுக்கு இந்த ராசிக்கு இது நல்லது அப்படின்னா அதுவே மலேசியாவுக்கு வந்து மாறுபடுது, சிங்கப்பூருக்கு மாறுபடுது, கனடாவுக்கு மாறுபடுது, யூரோப்பில் மாறுபடுது அப்படிங்கிறது தான் ஒரு சூட்சுமமான விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த சூட்சுமங்களை அனுதினமும் கடைப்பிடிச்சு கையாண்டு அத்தனை தெய்வத்தையும் வந்து நம்ம வந்து வழிபட்டு அதை கூட ராசி பலன் எழுதும் பொழுது உலக நாடுகளில் வந்து உறுதிப்படுத்தி நிச்சயப்படுத்தி ஒரு ஒய்யாரமான உயரம் கிடைச்சிக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்படி இருந்து கூட நம்ம நாட்டில் ஒரு சில பேருக்கு, அதாவது வெகு சில பேருக்கு இந்த ராசிக்கு இப்படி சொல்லியிருக்கிறீங்க சார், இப்படி கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க, இன்னும் கல்யாணம் நடக்கவே இல்லையே, கல்யாணம் நடக்கிறதுக்குண்டான அறிகுறி இல்லையேன்னு சில பேர் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு காரணம் நான் திரும்பவும் சொல்கிறேன், கோச்சார ரீதியாக வகுக்கப்படுகிற இந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசிக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது அப்பழுக்கு இல்லாத அப்பட்டமான உண்மை. அதுவே உங்கள் ராசி அப்படிங்கிறதுக்கு மேலே உங்கள் ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர் பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க, இப்போ பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அடுத்து இன்னும் பல கோடி பேர் பிறப்பாங்க. ஒரே நட்சத்திரத்தில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க, ஒரே லக்கணத்தில் பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரே ஜாதகம் இன்னொருவருக்கு இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ராசிப்படி இந்த ராசிக்கு இவ்வளவு நன்மை அல்லது இந்த ராசிக்கு இவ்வளவு தீமை அப்படிங்கிறது பொதுவான பலனாக இருந்தால் கூட உங்களுடைய ஜனன ஜாதகம் ஒன்று இருக்கும் இல்லையா? நீங்கள் பிறந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது சிறந்த யோகம் இருக்குதான்னு பார்க்கும் பொழுது இந்த பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அதுவே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் வந்து ஜனன ஜாதகத்தில் தேவையில்லாத தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்து அதிகமாக இருந்தது அப்படின்னா சொல்லக்கூடிய நற்பலன்கள் தடைபடும் அப்படிங்கிறத உண்மை. தடைபடுகிற அந்த நற்பலன்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்க. சொந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதற்குண்டான வழிபாடு என்ன, அதற்குண்டான தானம் என்ன, அதாவது எவ்வளவு ஒரு கர்ம வினைகள் இருந்தால் கூட தர்மத்தால் வெல்ல முடியுங்கிற தாத்பரியத்தை உணர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுது விழி பிதுங்கி நிற்கிற மனித வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆழமான அப்பட்டமான கருத்து.
ரொம்ப அருமை சார். நானே யோசிக்கிறேன், நான் இப்போ நம்ம வெளிநாட்டுல வந்து நம்ம சொந்த பந்தங்கள் இருந்தாலே என்ன நேரமா இருக்கும், அங்க என்ன டைமா இருக்கும், லஞ்ச் டைமா இருக்குமா, டின்னர் டைமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம அதை கால்குலேஷன் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நீங்க இத்தனை நாடுக்கான பத்திரிகையில பதினெட்டு வருஷமா நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்ப அந்தந்த டைமுக்கு ஏத்த மாதிரி அந்தந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க எவ்வளோ ஒர்க் பண்ணுவீங்க, எவ்வளோலாம் யோசிச்சு எவ்வளோ கருத்தா நீங்க யோசிச்சு பண்ணுவீங்க அப்படின்னு இது பண்ணும்போது எனக்கே ரொம்ப வியப்பா இருக்குங்க சார். ஸோ இந்த பணி உங்களுக்கு வந்து நிறையவே நீங்க செய்யணும், எங்களுக்கு அதுல நிறைய நன்மை கிடைக்குது. உங்களுடைய ஸ்பெஷலே அதான் நினைக்கிறேன். அதனால தான் நீங்க இங்க மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் அவ்வளோ பிரபலமா இருக்கீங்க. உங்களை தேடி அவ்வளோ பேர் வராங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு அப்படிங்கிறதும் நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார் கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த இரண்டு நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam YouTube டிவிலேயே பார்த்தீங்கன்னா ஏழாயிரக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேரில் வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கும் இதே இரண்டு நம்பர் தான். மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.